வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. Usually I didn't give any press meets like Kayalvizhi. கேட்டுக்கங்க.
நான் பிரஸ் இது வரைக்கும் மீட் பண்ணதில்லை, இது மாதிரி பேசினது கிடையாது. இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு, அதனால நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நான் நேத்தே சந்திச்சிருக்கணும். அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க. அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்யறாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியா இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன். அவங்க இரவு வந்துருவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்புல தான் நான் இருந்தேன். அவங்க இப்ப ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. சரி, இதுக்கு மேல நம்ம பேசாம என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும்.
ஆக்சுவலாக what ஹேப்பன்னா, my elder brother and younger brother were in prison. Yesterday they were remanded. மனசு கேட்கலைங்கோ, நினச்சி பார்க்கலைங்கோ அவங்கள பிடிச்சி உள்ளே போடுவாங்கன்னு. ஆக்சுவலாக பிடிச்சி உள்ளே போட வேண்டிய என் புருஷன் வெளியேக்கிறான். ஆனால் என் பிரதர்ஸை பிடிச்சி உள்ளே போட்டது மனசு கேட்கலிங்கோ, அதனால தான் ப்ரெஸ் மீட் கொடுத்தேன். கண்டிப்பாக அதை நக்கல் பண்ணக்கூடாதுங்க, நக்கல் பண்ணக்கூடாது. நம்ம சீரியஸாக தான் பேசணும். நான் பண்ணது தப்பு தாங்க, சாரி. நேற்று கயல்விழி சாரி கேட்ட மாதிரி தான் நானும் சாரி கேட்டுக்கிறேன். Sorry sorry sorry. எங்கள் கயல்விழி, கயல்விழி நீங்கள் ஒரு வக்கீல், வக்கீல் தானே? சரி, பேசட்டும் பேசட்டும், பதில் பேசுவோம்.
நான் வந்து வெளியே வந்து பாக்குறேன், தம்பி இது மாதிரி சொல்றாரு, ஓட்டிட்டாங்க நீனா. அப்புறம் பிரஸ் மட்டும் தான் நின்னுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப அன்ஈஸியா இருந்தது அவங்க முன்னாடி வர்றதுக்கு. நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன், நான் வெளியே வரல. சரி தம்பியை தான் கிளிங்க தம்பி, இல்ல போலீஸ் போகணும், போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் கிளிக்க சொன்னேன். நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை. நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன். அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு நான் அந்த உள்ள உட்காந்து அது 2-3 கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு இந்த பசில்ஸ் கேம் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்குங்க. என்னை விளையாடுறதுக்கு பசில் கேம் தான் கொடுப்பாங்க. நார்மலாக ஒரு A4 ஷீட்டை என் கையில் என் பேரண்ட்ஸ் கொடுத்ததே இல்லைங்க. ஒரு 2-3 கிழிச்சு அப்புறம் எல்லாத்தையும் என் கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் எடுத்து ஷஃபிள் பண்ணி போட்டு அப்புறம் பசில் விளையாடுற மாதிரி எல்லாத்தையும் வச்சு ஒட்டி அப்படி தான் விளையாடுவேன். ஆக்சுவலாக நான் வந்து என் பிரதர்கிட்ட படிக்கிறதுக்காக தான் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். பாருங்க அவங்க எவ்வளோ அழகாக கட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு. நான் சொன்னால் பொய்ன்னு சொல்லுவாங்க. அவங்க தம்பி சாட்டை துரைமுருகன் எவ்வளோ அழகாக சொல்லுவாருன்னு கேளுங்க.
சரி, ஒட்டிட்டீங்க. ஒட்டுன அந்த சம்மனை எப்படி படிக்கிறது? ஒட்டுன சம்மனை வந்து கேட்ல நின்று படிச்சுட்டு போவாங்களா? இப்போ சம்மன் வந்திருக்குன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி வழக்கறிஞர் பாசறைக்கு தகவல் சொல்லணும், சீமானுக்கு தகவல் சொல்லணும். அதை கிழிச்சாதானே சம்மனை அனுப்ப முடியும். சம்மன் எடுத்து போட்டோ எடுத்து வந்துட்டு அனுப்பி விடுறதா, இல்லை வந்து வந்து ஒவ்வொருத்தரை பார்த்து போறதா?
ஏங்க நாங்கள் படிக்கணும்ல, என்ன நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியணும்ல. நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போய் முன்னாடி போய் நின்று அந்த நோட்டீஸை ஃபோட்டோ எடுத்து அப்புறம் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி படிக்கணும்ல. எவ்வளவு கஷ்டம் அது. இப்போ பாருங்க, இது அப்படியே ஒட்ட வச்சுருந்தது, அதெல்லாம் கிழிச்சு கிழிச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்களா, அப்புறம் எல்லாத்தையும் ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு படித்தேன். எவ்வளோ ஈஸி. இதுதாங்க சிம்பிள் மெத்தடு. அதை விட்டுட்டு மொபைலில் ஃபோட்டோ எடுத்து ஜூம் பண்ணி படிக்கிறது how difficult it is. Myself only noticed them to Tear the notice. அவங்க நார்மலாக கிழிக்கிறேன்னு சொன்னாங்க. நோ, எனக்கு பிட்டு பிட்டாக கிழிச்சு கொடுத்தா மட்டும்தான் நான் ஒட்டை வச்சு படிக்க முடியும் அப்படின்னு நான் தான் ஒத்த காலில் நின்னேன். இன்னொரு விஷயம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ போலீஸ் பண்ணது பூரா ஸ்கிரிப்டட் ப்ரோக்ராம்.
எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம், என்ன நீ தள்ளுறியா, என்ன நீ தள்ளுறியான்னு ஒரே சத்தம். எனக்கு நான் இது சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல. சம்மன் கொடுத்தாங்க, நாங்க சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்க படிச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நான் சுத்தமா அதை எதிர்பார்க்கல. அப்புறம் அங்கிட்டு தள்ளிட்டு போறாங்க, செய்யறாங்க. நான் அங்க அப்புறம் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது தான் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது, நம்ம வீடு நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், நாங்க வந்து இது கட்சியோட குடும்பம் மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம். எங்களை விட கூட இருக்கிறவங்க மேல கையை வச்சாதான் எங்களுக்கு இன்னும் கோவம் வரும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். மென்டலி எங்களை டிஸ்டர்ப் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு அவரை கூட்டு போறாங்க.
அட, ஸ்கிரிப்டடுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அதான் இது, we all are same ஃபேமிலிங்க, ஒன் ஃபேமிலிங்க. நீங்கள் என்ன அடித்தாலும் இல்லை அந்த விளக்கண்ண சீமானை அடித்தாலும் எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நாங்கள்லாம் ஒரே ஃபேமிலி. எங்கள் தம்பிங்க மேலே மட்டும் கையை வச்சிங்க அவ்வளவுதான், எங்களால் தாங்கவே முடியாது. பெரிய பிரச்சனை பண்ணுவோம். எங்களை விட அவங்க தான் முக்கியம் எங்களுக்கு. யார் அவங்க? 15 வருஷமா எங்களுக்கு வேண்டிய வாழ்ந்தவங்க அவங்க. நான் இருக்கிறதா இந்த இவ்வளோ பெரிய வீட்டுக்கு யார் ஓனரு? ஆக்சுவலாக அவங்க தான். யாரு நினைச்சிங்க அவங்களெல்லாம்? யார் தெரியுமா அவங்கெல்லாம்? காய்ந்த சருகுகள், கீழே விழும் இலைகள், யாம் புருஷ தூப்புற எச்சல் எச்சல் கிரீஸ் டப்பாக்கள். இன்னும் என்னென்னமோ சொன்னானே, என்னமோ சொன்னான், கமெண்ட்ல சொல்லுங்க, டக்குன்னு வரல. இவங்க மேல எல்லாம் கைய வச்சனா, ஏய் கைய வச்சனா பேட்டி கொடுப்போம். நைட்டு விடிய விடிய ஸ்டேஷனுக்கு முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு அதுக்கு தான் ஃபர்ஹானா இருக்கு, நான் கூட போக மாட்டேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி கண்டிக்கின்றோம். பாசிச திமுகவை ஒழிக. பாசிச திமுகவை ஒழிக. அராஜக போக்கை நிறுத்துக. அராஜக போக்கை நிறுத்துக. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் அமல்ராஜ்
நாம ஏசியெல்லாம் இல்லாமல் வெளியே வந்து இப்போவே ஸ்வெட் ஆகுது பார்த்தீங்களா? I don't like it. அதெல்லாம் ஃபர்ஹானா, காளியம்மா, ஓ காளியம்மாக்கா போயிட்டாங்களா, ஃபர்ஹானா, கார்த்திகா, சங்கீதா இவங்கெல்லாம் வந்துக்குவாங்க. VR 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 தான். சரி, இதை பற்றி ஏன் நம்ம பேசிட்டு போயிடலாம்.
கூட்டு போறாங்க. நான் வெளியே வர்றேன். வெளியே வந்து பார்த்தா அவர் ஒரு ரிட்டையர்டு ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவரு. அவரை வந்து ஒரு எப்படி ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க. அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க. அவர் என்ன, அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு, நம்மளுக்கு பாதுகாவலரா இருக்காரு. அவருக்கு கன் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு அவரு. அதை கையிலேயே எப்பவும் வச்சிருக்காரு, தன் பையில எப்பவும் வச்சிருக்காரு. அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க. நான் பார்த்துட்டு நான் போறேன். எனக்கு முதல் என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் போய் ஒரு பிரவீனை அணுகும் போது, இன்ஸ்பெக்டர் அணுகும் போது அவர் சொல்றாரு, பாருங்க என்ன நடந்தது, என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு.
அப்ப சட்டை கசங்கி இருக்கு, அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும். நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்துல தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார், நான் இது அவங்க கைது அளவுக்கு கொண்டு போவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க, நம்ம துளியே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்ல. ஆனா இவங்க வந்து அதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க, முதல்ல ஸ்கிரிப்ட் பண்ணி தான் வந்து.
கம்ப்ளீட்லி ஸ்கிரிப்டடுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை என் வீட்டுக்காரன் கூட பண்ணது இல்லைங்க. அந்த தம்பி பட ஸ்கிரிப்ட் குப்பை ஸ்கிரிப்ட். யாராவது பார்த்தீங்களா? அந்த பாஞ்சாலங்குறிச்சி ஐயோ எப்பா என்னாலேயே பார்க்க முடியல. ஆனால் இவங்க ஸ்கிரிப்ட் பார்த்தீங்களா, பட்டை கிளப்பி இருக்கு, சூப்பராக இருக்குங்க. இப்போ கயல்விழி சொன்ன அந்த ஸ்கிரிப்ட் என்னன்னு பார்த்துடலாமா? மறுவாதையா இந்த நாள் இந்த இடத்துக்கு வாடா அப்படின்னு சமன் அனுப்பியிருக்காங்க. போலீஸ்காரங்களே கூப்பிட்டு சீமான் கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் வராதீங்கோ, வேற எங்கேயாச்சும் போயிடுங்கோ. அப்போ நீங்கள் வேற எங்கேயாவது போயிடுவீங்களா? அப்போன்னு பார்த்து உங்கள் வீட்டுக்கு வந்து யாருக்குமே தெரியாமல் சமனை அந்த நோட்டீஸை உங்கள் கேட்டில் ஒட்டிடுவேன். அடுத்த ஸ்கிரிப்ட் கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கயல்விழிக்கு கொடுத்துருக்காங்க. கேட்டுக்கு அந்த பக்கம் இருந்து அங்கேருந்த அசிஸ்டன்ஸ் கிட்ட கிழிச்சிருங்க கிழிச்சிருங்க அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. அதுவும் நீட்டாலாம் கிழிச்சு கொண்டு வரக்கூடாது, கசா முசானாலாம் கிழிச்சு கொடுக்கணும். அப்போதான் நான் பசில்ஸ் மாதிரி ஒட்ட வச்சு படிப்பேன். அதாவது இவங்களுக்கு பசில்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறது அந்த போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். அதனால தான் ஸ்கிரிப்டில் இந்த விஷயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. இப்படி கிழிச்ச உடனேயும் அதை வீடியோ எடுத்து நெட்டில் போட்டாங்க. சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட நோட்டீஸ் சம்மன் கிழிக்கப்பட்டது அப்படின்னு டிவி நியூஸில் வர வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே வண்டி பக்கத்துலேயே போலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. ஸ்கிரிப்ட் படியே அந்த விஷயம் நியூஸில் வந்த உடனேயும் பி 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 அப்படின்னு அடிச்சுட்டே சீமான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ ஸ்கிரிப்ட் படி சீமான் வீட்டு டோரு லாக் ஆயிருக்கும். ஸ்கிரிப்ட் படியே இன்ஸ்பெக்டர் டோரை தட்டுவாரு. அதே ஸ்கிரிப்ட் படியே எக்ஸ் சர்வீஸ்மேனு கேட்டுக்குள்ள இருந்து வெளியே வருவாரு. இது வரைக்கும் ஸ்கிரிப்ட் படி அழகா நடந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே. போலீஸ்காரரு அங்கிருந்த செக்யூரிட்டியை வெளியே வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த செக்யூரிட்டி கிட்ட கயல்விழி ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுக்காம விட்டுட்டாங்க. அவரு உடனே ஒரு உண்மையான தம்பியா மாதிரி தகராறு பண்ணியிருக்காரு. போலீஸ்காரரும் என்னடா ஸ்கிரிப்ட் படி நடக்கலையே அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. சாரி தப்பா சொல்லிட்டேன், இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லிக்கலாமா கயல்விழி? அவங்க வீட்டு சிசிடிவி கூட கேட்டு வரைக்கும் தான் கவர் பண்ணுது. ஆனா முன்னாடி நின்று இருந்த மீடியா அந்த ரோட்ல நடந்ததெல்லாம் கவர் பண்ணியிருக்காங்க. ஏங்க அவர் வச்சிருந்த அவரோட கன்னை எடுத்து இப்படி கொடுத்தாருங்க. இப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அது இப்படி நீட்டினதை ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அந்த போலீஸ் என்ன பண்ணாங்க, இந்த பைரவா படத்துல வர மாதிரி விஜய் நெத்தியில கோட்டைசாமி கன்னை வச்சிருப்பார்ல, அப்ப கையை அந்த லிவர் கிட்ட வச்சு சுடுறா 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 அப்படின்னு விஜய் சொல்லுவார்ல, அந்த மாதிரி கையை கட்டியமா பிடிச்சிக்கிட்டாங்க. இவ்வளோதாங்க. இவங்க ஸ்கிரிப்ட் படி கூட்டிகிட்டு வந்து ஸ்கிரிப்ட் படி கூட்டிகிட்டு போய் ஸ்கிரிப்ட் படி ரிமாண்ட் பண்ணி ஸ்கிரிப்ட் படி இப்போ ஜெயிலில் வச்சுருக்காங்க. சரி, அந்த ஸ்கிரிப்ட் முடிஞ்சதுங்க. இப்போ நம்ம கயல்விழி கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, 2 கேள்வி, 3 கேள்வி, 4 கேள்வி இதுதாங்க. என்னங்க பாலியல் குற்ற வழக்கு எத்தனை வருஷமா நடத்துவீங்க? சரி, அப்போ இந்த 15 வருஷத்துல, அதாவது விஜயலட்சுமி இவர் மேல புகார் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த வருடங்கள்ல ஏன் சீமான் அந்த விஜயலட்சுமி மேல ஒரு தடவை கூட எந்த கேஸும் எதிர்த்து கொடுக்கவே இல்லை? சரி, அப்போ இது பொய் வழக்குன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா இது டிஃபேம், அதுக்குன்னு ஒரு வழக்கு போடலாமா? ஏன் அதுக்கு வழக்கு போடல? மான நஷ்ட ஈடு வழக்கு, அந்த வழக்கு பேர் உங்களுக்கு தெரியாததா? ஏன் நீங்கள் அந்த வழக்கு கொடுக்கவே இல்லை? சரி, அப்போ இந்த கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன், நல்லவன் இல்லை, ரொம்ப நல்லவன், பொண்டாட்டி, இதெல்லாம் யாரு? சரி, இதெல்லாம் கூட நீங்கள் மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு பெண்ணை ஒருத்தன் பாலியலாக சுரண்டி இருக்கான், அப்போ அவனை என்ன பண்ணணும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு வக்கீலா ஒரு பொண்ணா நீங்கள் சொல்லுங்கள். ஜென்ரலாக பக்கத்து வீட்டுக்காரன் யாராவது அப்படி பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கயல்விழிக்கு தெரியாததா? தெரியும். இந்த ரெண்டாவது பொண்டாட்டியோட குழந்தைங்களோட மனசெல்லாம் எந்த அளவுக்கு பாடுபடும் அப்படிங்கிறது கயல்விழிக்கு ரொம்ப நல்லா தெரியும். அக்னி நட்சத்திரம் படத்துலேருந்தே நம்ம இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதில் கௌதம்க்கு என்ன நிலைமையும் அதே தான் கயல்விழி நிலைமையும். அன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தது, இன்னைக்கு ஏன் விஜயலட்சுமிக்காக நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு ஆண் தன்னோட எல்லா விஷயங்களையும் ஒரு பெண் மேல திணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த கயல்விழிக்கு எப்ப தெரிய போகுது? முதல்ல இந்த ஆணாதிக்க சமூகத்துல இருந்து பெண் விடுதலைக்காக பேச வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. பெண்களை பத்தி சாட்டை பேசுனது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் கூட விட்டுலாங்க. போன தடவை சமன் கொடுத்து வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு போனப்ப வெளியே வச்சு ப்ரெஸ் மீட்ல சீமான் என்ன சொன்னான்? நீங்களும் பக்கத்துல தான் இருந்தீங்க, அதாவது நீங்க தான் சொல்லியிருக்கீங்க அவங்கிட்ட, இல்ல கட்சியில இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் இவன் பழகிறதுக்காக தான் வச்சிருக்கானா இவன்? அன்னைக்கே அவனை செருப்புல அடிச்சிருந்தா கயல்விழிக்கு இன்னைக்கு நாங்க சிறப்பு செஞ்சிருப்போம். இப்பவும் பாருங்க, உங்க புருஷன் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய இந்த தப்பை நியாயப்படுத்தாதீங்க. இவனை இந்த புள்ளைகிட்ட போய் பழகு, அதுகிட்ட பாலியல் சுரண்டல் செய்யு அப்படின்னு எந்த அரசியல் சதி பண்ணுச்சுன்னு சொல்லுங்க. அது முழுக்க முழுக்க ஆணாதிக்க சிந்தனை. அது பெண்ணை நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து அவனுக்கு கிடைச்ச விளைவு தான் இது. அதுக்கு ஒரு பெண்ணா இருந்து கயல்விழி நீங்க இன்னும் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க உங்க புருஷன் பண்ண விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இதே விஷயத்த உங்க பையன் பண்ணானா இந்த சமூகம் என்ன தெரியுமா சொல்லும்? அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கானெல்லாம் சொல்லாது, அவன் ஆத்தாக்காரி சரியில்லை புள்ள வளர்த்திருக்க ஒரு புள்ளைய அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க அரணியூர் அண்ணாமலை பார்த்து இதே டயலாக சொல்லுங்க. நம்ம சீமான் கிட்ட பேசலாம். இது வெறும் சீமான் கிட்ட பேசுற பேச்சு இல்ல, இவனை மாதிரி எண்ணத்தோட இருக்கிற ஒவ்வொரு ஆண்கிட்டையும் பேசுற பேச்சு. பேசுங்க, பெண் விடுதலைக்காக பேசுங்க, ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்காக பேசுங்க, எந்த ஆண் எந்த உறவுல இருந்தாலும் தப்பு பண்ணனா தப்புன்னு சொல்லுங்க. பாலியல் சுரண்டலுக்கு எதிராக பேசுவோம், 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 yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.